2026 தேர்தல் எப்படி சார் இருக்கும்?
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள்.
எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறுன்னு முழக்கத்தை முன் வச்சு களத்துல சந்திக்கிறோம்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா இங்க வா.
பேயை விவாகரத்து பண்ணிட்டு பிசாசை கல்யாணம் பண்றது எப்படி இருக்குமோ அப்படிதான் இது.
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல பேயை விவாகரத்து பண்ணி தேவதையை திருமணம் பண்ண புரியல.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
திமுக நாசகர சக்தி ஒழிக்கணும்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
பிஜேபி நாசகர சக்தி ஒழிக்கணும்.
Is it?
தீமையை தீமையை வச்சு எப்படி ஒழிப்பீங்க?
முள்ள முள்ளாலதான் எடுப்பாங்க சாமான்.
சரி, திமுகவை அப்புறப்படுத்திட்டோம், உட்கார வைக்க போற ஆட்சி எப்படி?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
இந்த கட்சிகளுக்கு இடையில கொடியில் வண்ணம் மாறுது, கொள்கையில் எண்ணம் மாறுதா?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
அப்புறம் எல்லாரும் ஓடி வாங்க, இதை ஒழிச்சிடணும். ஒழிச்சிட்டு இங்க உட்கார வைக்கிறவர் யாரு? புனிதரா இல்ல புத்தரா?
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல வருவில்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
ரோடு ஷோ நடத்துறீல்ல, ரோடு ஷோ சாலை காட்சி நடத்துறீல்ல, கை காட்டி யாராவது மக்கள் உங்களை பார்க்க பேரார்வப்பட்டு வர்றாங்களா?
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இந்த மகன் எந்த பதவியில் இல்லை. இப்ப காரைக்குடி தெருவுல நான் நடக்கிறேன், என்னால நடந்து போக முடியுதா பாருங்க.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
எத்தனை மக்கள் என் மேல பேரன்பு கொண்டு வரணும். ஏன்னா நான் தலைவன் இல்லை, அவர்கள ஒருத்தன்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
உங்க தத்துவம் செத்து போச்சு, அடக்கம் பண்ணிட்டியே நீங்களே. வழி இல்லாம கட்சிக்காரனுக்கே காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவா, வேலை செய்வான்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
மதச்சார்புள்ள கட்சி பாஜகங்கிறது வெளிப்படையா தெரியுது. அது எவ்வளவோ பரவாயில்லன்றேன்.
பார்
பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
நாங்கள் மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் திமுக தான் பேராபத்தா இருக்குது.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
அவன் எதிரி எனக்கு என்ன செய்வான்னு தெரியுது. நெஞ்சில குறி வைப்பான், இல்ல நெத்தி குறி வைப்பான். நீ தான் என் பக்கத்துல நின்னு நான் இங்கே சண்டை போடும்போது விழாவில குத்துற துரோகியா இருக்க நீ.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா என் பூசண மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
இந்த நிலத்தில் திராவிட சித்தாந்தம், இந்த கோட்பாட்டை தகர்க்க முடியும்னா தமிழ் தேசிய தத்துவம் தான் தகர்க்கும்.
பைத்தியம் முச்சாயா உனக்கு?
ஆமா, எனக்கு இல்ல, உனக்கு.
இல்லைன்னா நீங்க இத எல்லா கூட்டணியும் சேர்ந்து ஒரு தலைமையில பண்ணீங்கன்னா திமுக நாசகர சக்தி ஒழிக்கணும், பிஜேபி நாசகர சக்தி ஒழிக்கணும். தீமையை தீமையை வச்சு எப்படி ஒழிப்பீங்க? நபிகளாரே சொல்றாரு, தீமையை நன்மையை வச்சு தான் ஒழிக்க முடியும்.
அப்படியா?
இறைமகன் இயேசு அதான் சொல்றாரு, பகவான் கிருஷ்ணர் அதான் சொல்றாரு. நெருப்பை எப்படி நெருப்பு வச்சு அனுப்பீங்க? நீரை வச்சுதான் நினைக்க முடியும். நீர் யாரு? சரி, திமுகவை அப்புறப்படுத்திட்டோம், ஆட்சியில இருந்து தூக்கி வீழ்த்திட்டோம், உட்கார வைக்க போற ஆட்சி எப்படி?
நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
மது ஒழிக்கப்படுமா? மது ஒழிக்கப்படுமா? மது ஒழிக்கப்படுமா?
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
ஊழல் லஞ்சம் தவிர்க்கப்படுமா? மணல் அள்ளி விற்கிறது தடுக்கப்படுமா? எதுல மாறுதல்கள்? இந்த கட்சிகளுக்கு இடையில கொடியில் வண்ணம் மாறுது, கொள்கையில் எண்ணம் மாறுதா? யாராவது சொல்லு.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பொழப்புறா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா சொல்லிக்கிற. எங்க பொழப்பு ரொம்ப டேஞ்சர் பொழப்பியா?
அப்புறம் மாற்றுனா அடிப்படை கோட்பாட்டுல தத்துவத்துல மாத்து. இந்த கல்வி கொள்கை தப்பு, நான் வேற கொள்கை. இந்த பொருளாதார கொள்கை தப்பு, இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, மாத்திரம். இந்த மருத்துவத்தை தரம் உயர்த்தணும். அப்படி ஏதாவது இருக்கதா சொல்லுவாங்களா? ஒண்ணு இல்ல.
ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
பேயை விவாகரத்து பண்ணிட்டு பிசாசை கல்யாணம் பண்றது எப்படி இருக்குமோ அப்படிதான் இது. ரெண்டும் ஒண்ணுதான். இல்ல பேயை விவாகரத்து பண்ணிட்டு தேவதையை திருமணம் பண்ண புரியல?
ஐயோ, என்ன ஆச்சு?
பண்ணிட்டியடா.
அப்புறம் எல்லாரும் ஓடி வாங்க, இதை ஒழிச்சிடணும். ஒழிச்சிட்டு இங்க உட்கார வைக்கிறவர் யாரு? புனிதரா இல்ல புத்தரா? யாராவது சொல்லுங்க.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
மதச்சார்புள்ள கட்சி பாஜக அப்படிங்க பாரதிய ஜனதாங்கிறது வெளிப்படையா தெரியுது. அது எவ்வளவோ பரவாயில்லன்ற. நாங்கள் மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் திமுக தான் பேராபத்தா இருக்குது. நீ உண்மையிலே மதச்சார்பற்ற கட்சியா? அவன் எதிரி எனக்கு என்ன செய்வான்னு தெரியுது. நெஞ்சில குறி வைப்பான், இல்ல நெத்தி குறி வைப்பான். நீ தான் என் பக்கத்துல நின்னு நான் இங்கே சண்டை போடும்போது விழாவில குத்துற துரோகியா இருக்க நீ.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
நீ உண்மையிலே மதவாதத்தை எதிர்க்கிற கட்சியா நீ?
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
எல்லாரும் கூட்டணி நிக்கும் போது சீமான் மட்டும் தனியா நின்று
கூட்டணியா நிக்கிறாங்க, கொள்கையோடு நிக்கிறாங்களா? நாங்க தனிச்சு நிக்கிறோம், தனித்துவத்தோடு நிக்கிறோம், தத்துவத்தோடு நிக்கிறோம், கொள்கையோடு நிக்கிறோம்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த தலைவர்கள் யார் பேசினாலும் காசு கொடுக்காம கூட்டம் வருமா? ஆனா நானும் என் தம்பியிலும் பேசினா என் தங்கச்சியிலும் பேசினா கூட்டம் வரும்.
சந்தோஷம்.
ஏன்? அவர்களுக்காக பேசுறோம், என் மக்களுக்காக பேசுறோம், கொள்கையை பேசுறோம், வந்து கேட்பாங்க.
பொய் சொல்றீங்க.
யாராவது காசு கொடுக்காம, சரி முதல்வரே பேசட்டுமே சொல்லுங்க, யாராவது காசு கொடுக்காம வருவாங்களான்னு சொல்லுங்க.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ரோடு ஷோ நடத்துறீல்ல, ரோடு ஷோ சாலை காட்சி நடத்துறீல, கை காட்டி நீங்க வாங்க. யாராவது மக்கள் உங்களை பார்க்க பேரார்வப்பட்டு வர்றாங்களா?
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
இந்த மகன் எந்த பதவியில் இல்லை. இப்ப காரைக்குடி தெருவுல நான் நடக்கிறேன், என்னால நடந்து போக முடியுதா பாருங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
எத்தனை மக்கள் என் மேல பேரன்பு கொண்டு வர்றாங்க. ஏன்னா நான் தலைவன் இல்ல, அவர்கள ஒருத்தன்.
என்ன என்ன எழவியா?
அவன் மகன், அவன் பேரன், அவன் சித்தப்பன், பெரியப்பன், மாமன், அவன் தம்பி, அண்ணன்னு வருவான். உங்களை அப்படி வருவானா?
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அப்ப எந்த போயிட்டு உங்க தத்துவம் செத்து போச்சு, அடக்கம் பண்ணிட்டியே நீங்களே. வழி இல்லாம கட்சிக்காரனுக்கே காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவா, வேலை செய்வான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
2026 தேர்தல் எப்படி சார் இருக்கும்?
பிரமாதமா இருக்கும். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறுன்னு முழக்கத்தை முன் வச்சு களத்துல சந்திக்கிறோம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
இந்த வாட்டி பிறந்த மண்ணுலதான், இந்த வாட்டி இந்த வாட்டி இந்த வாட்டி பிறந்த மண்ணுல.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன் நம்ம உறவு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரி ஏற்போம். உங்க டாஸ்மாக்ல விக்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா? கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். கல் உணவின் ஒரு பகுதி அன்றே யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்க பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான். ஆனா கல்லு 2 லிட்டர் கொடு, 2 செம்பு. எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், 2 போத்தலை குடி போதும். நீ உலகத்திலேயே கல்ல குடிக்கிற மட்டும்தான் போதும்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
கல்லு 2 லிட்டர் கொடு, 2 செம்பு, 2 போத்தலை குடி போதும்.
ஏன்ட்ட என்ன
கல்லூரி விட்டு போகும்போது எங்க சூடா இளையாங்குள்ள சாலையில வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்க அண்ணனும். போனோன்னு ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில இறங்க ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்போம். அந்த பனையில இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். 13 பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டியை கல் வச்சுட்டு குடுவேறி வச்சுட்டு காலில் வந்துட்டான்.
இதுல எதுல உண்மை?
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். பொய் பொய்ய பண்ண மாத்தீங்கடா. போடா இங்க வா.
இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு. நான் மன்னிப்பு கேட்டு போயிரு. பகவான் கிருஷ்ணர் வந்தார், நம்மை இந்துவாக்கினார். இயேசு வந்தார், நம்மை கிறிஸ்தவராக்கினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் வந்தார்கள், நம்மை இஸ்லாமியராக்கினார்கள். ஆனால் மாமேதை மார்க்ஸ் மன்னல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் வந்தார்கள், நம்மை எல்லாம் மனிதர்களாக்கினார்கள். குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு. லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்ததில்லை, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கு கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியதா. தமிழனுடைய தன்மானத்திற்கு வந்த பெரும் சோதனையில இது ஒன்று. அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
எரும மாடுகளா ஏன்னா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
நீ இரு, எனக்கு தெரியும் எதை எப்ப செய்யணும்னு. அந்த நம்பிக்கை என்கிட்ட இல்லையா? நீ கிளம்பிரு, எனக்கு துணை நில்லு, தொல்லையா நிக்காத. படிக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, தடைக்கலாம் நிக்காத. நான் அடங்காத லட்சிய வெறி கொண்டு பாயிரேன். குறுக்கை யார் நின்னாலும் தூக்கி வீசப்படுவீர்கள். விலகி நில்லுகிறீங்க. நீங்க அவர்கிட்ட கேட்கணும்னா எந்த இடத்துல உன்னை கைப்பிடிச்சிருத்தாரு, எங்க உன்னை கூப்பிட்டாரு, நீங்க கேட்க வேண்டியதானே? பாலியல், நான் பாலியல் குற்றம் பண்ணும்போது பக்கத்துல இருந்து பாத்தியா நீனு? ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
கொஞ்சம் சோறு போட்டு ரசம் ஊத்தவா?
வேணாம் வேணாம்.
இப்ப தோசை, இட்லி, பூரி, அது கிழங்கு எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொன்றா தான் எடுத்து சாப்பிட முடியும்.
அப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடறதுக்கு எது கணக்கு? சாப்பிடியா?
தடை அடி. ஓகே, இப்ப நீங்க குத்துங்க.
<laughs>
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.